விருத்தாச்சலம் அருகே விஜயமாநகரம் கிராமத்தில் மகா கும்பாபிஷேகம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே விஜயமாநகரம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அங்காளம்மன் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ முருகன் ஸ்ரீ பாவாடைராயன் ஆலய ஜூர்யோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ ராமகிருஷ்ண ஆசிரம தலைமை சுவாமி அனந்தானந்த மகாராஜ் ஸ்ரீமத் சுவாமி அவர்களின் அருளாசியுடன் ஆதிம விகாசப்பிரியா அம்பா உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சாரதா ஆசிரமம் அவர்கள் கலந்து கொண்டு கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பக்தர்களுக்கு உளுந்தூர்பேட்டை பத்திர எழுத்தாளர் அன்பு மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் கலச நீர்க்குடம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் விருத்தாச்சலம், விஜயமாநகரம், உளுந்தூர்பேட்டை, மங்கலம்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.